ஆ ஒன்று ஒன்றா.
அம்மா வாடு ஏடி என்னடி பொம்பளையா இல்லையே?
ஏய் மெதுவா பாரு, எனக்கு கீழே மெது மேலே போகிற இது வெடி பாம்பு தூக்கி போகிற மாதிரி போட்டுக்கிற.
என்னடி? ஆமாண்டியா, இதெல்லாம் தெரியும்.
கறி வெந்துச்சா பாரு.
வாய் மட்டும் வக்கனே பேசுவேன்.
ஒன்று எடுத்துக்கிட்டா இப்படி தான் எடுத்துண்டா.
ஆ எடுத்துட்டாடி. அங்க பாரு, ஒப்பனை பாரு, திருட்டடி திருட்டடி.
வெந்திருக்கா?
ஆ
ஆ
வெந்திருக்கு. பாருங்க, வெந்திருக்கா?
அட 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 அட, ஐயோ என்னடி முனியாண்டி விலாசு விலாசு அந்த விலாசு என் கை பக்குவமே தனி கக்குமடி.
வெந்திருக்குல.
ஐயோ சப்பா ஒரே இதுவாக இருக்கு.
கழட்டுக்க
இந்தடி இந்த ஃபோனை போயிடு. நீங்களாம் மாதம் மாதம் உங்க கூட நின்னா வேலையாகாது பழகு.
கொடுக்கா.
இந்தா இப்படி வச்சுட்டு வா போய் வண்டியில். யோ அந்த கறி கொண்டாங்க சீக்கிரம். உன் மாமா வர காட்டியும். உன் மாமா அங்கே போய்க்கிறா. சொன்னா புல் பிடி.
நீ எதுக்குடா வந்த? நான் இது கேட்டவனே வேலை பார்க்கறியா?
ஏய் அவனை ஏன்டி திட்டுற? அவன் சிவனாடி தாண்டி உட்காந்து அவன் அப்பங்காரன்.
வாயை மூடுங்க சொல்லிட்டு ஒரு குடும்பத்து பிரச்சனை.
சரி சரி, அப்புறம் குடும்பத்தை பிரச்சனை. அப்போ நானா மூணாவது மனுஷனா? இல்லை கேட்குறேன். யோ விறகு தள்ளுறி சீக்கிரம். மாசம் மாதம் இருக்கிற எடுத்து குச்சி வாடி.
ஆ உக்காந்து வேக வேகமாக தள்ளுமா. ஏ ஆ ஏந்தாங்க கறி பிடிங்க போடு.
ஆ வேக வேக தள்ளுவா. ஏண்டி இரியா இரியா.
கொஞ்சம் போட்டு கூடி சட்னி எடுத்துகிட்டு போய் மறைய வச்சுட்டு வந்துடுறான்.
ஆமாம் ஆமாம், மர வைக்கிறதுல புரியாது. உன் புத்தி பரம்பரை புத்தி எப்படி போகும்?
ஆமாம் அதுக்கு
மரம் வச்சு குடிச்சு போ. பரம்பரை புத்தி தானே நீ, புரியுதா? ஏ தண்ணி ஏறி சீக்கிரங்க.
சட்னி.
தண்ணி ஏறி கரண்டி கடி கரண்டி கூட தடியே.
ஆ ஏ அந்த
என்னடி ஒன்று வேலை வாங்குறதே ஒரு கறி வைக்க ஏயா போட்டு உயிரை வாங்குறீங்க?
கேட்டீங்களா?
நானாடி கூப்பிட்டேன், உன் அப்பங்கார தாண்டி வந்து அப்புறம் வீட்டில் விட்டாலும் இருக்கிற ஜாமான் தட்டி எடுத்து வித்து அடகு வச்சு குடிச்சிருவான்.
ஏ இது புடியா நீ பேசுறது ரைட்டு ஃபஸ்ட்டு போடு.
நீ மேட்ச் புரிஞ்சுக்காங்க.
ஏயா நீ வரைய உயிரை வாங்குறீங்க எனக்கு வரைய.
ஆ வா.
ஏ கிட்டவாடி, கரண்டி எடுத்து கிட்டவாடி.
ஆடி என்ன சுடுதான் பாரு, லைட்டா பாரு.
பாரு பொம்பளை மாதிரி பேசுறீ. ஆ லைட்டா பாரு, கொஞ்சம் உத்து பாரா நீ.
ஏய் இதை ஃபஸ்ட்டு அள்ளி போடு, அள்ளி போடு, கறி அள்ளி போடு.
ஏய் நிக்காதீ, கறி அள்ளி போறீ, டக்குன்னு கறி அள்ளி போறீ.
ஆ ஒன்று ஒன்றா.
அம்மா வாடு ஏடி என்னடி பொம்பளையா இல்லையே?
ஏய் மெதுவா பாரு, எனக்கு கீழே மெது மேலே போகிற இது வெடி பாம்பு தூக்கி போகிற மாதிரி போட்டுக்கிற.
போடு சீக்கிரம் போடு.
கட்டிக்காதீங்க.
இந்த பெரட்டுண்டி பெரட்டுண்டி. நல்ல நாள் அது மாதிரி சரி. உனக்கு கறிக்காய் எடுத்து ரொம்ப நாளாச்சு அந்த மாதிரி வெளியில வந்து, அதனால தாண்டி உனக்கு ஆசைப்பட்டு பிடிச்ச சிக்கன் மட்டன் எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்கேன். ஏண்டி சீக்கிரம் பற்றி பொம்பளை அடி என்னடி வேலை செஞ்ச உன் அப்பா வீட்டுல?
ஏமா கறி வெந்துருச்சா பாரு.
ஏண்டா
ஏமா கறி
எத்தனை போட்டு உங்களுக்கு கழுத்துலமா வேகுது.
என்னடி?
ஆ கறி வெந்துருச்சா பாரு.
ஆமாண்டியா, இதெல்லாம் தெரியும். வாய் மட்டும் வக்கனே பேசுவேன்.
ஏ மெல்ல சட்னி வெந்துருச்சுன்னா ஒரு 4 பீஸ் போட்டு கொடுமாங்க.
ஏண்டி போண்டி அந்த குச்சேரி போண்டி போடி குச்சேரி குச்சி எடுத்து வைடி. மாசம் மாசம் நிற்காம ஏறி குச்சி எடுத்து அடுப்புல வைடி. உள்ள துறி நல்லா. ஏண்டி என்னடி வாரி ஒரு பக்கம் தள்ளி வச்சிருக்க?
இன்னைக்கு பாரு, இன்னைக்கு சமைக்கிறோம், நல்லா ஜாலியா இருக்கிறோம், புரியுதா? சந்தோஷம்.
எந்திரிச்சான் பாருங்க.
இந்த பாரு, கையை காட்டுறி, உன் கை காட்டுறி, தெரியும் பொம்பளை தான் நீயும். தட்டரி தட்டுப்பறி எடுத்து மாசம் மாசம் வச்சிருக்க புரியுதாடி?
இந்தா புடி.
நல்லா புரி, ஓகே புரி. கண்டி நல்லா கறி உன் முகமாட்ட சிவந்து இருக்கடி, புரியுதா? பத்தியா இனிமேல் சொன்னே மாமனுக்கே எதுவுமே எந்த வேலையும் தெரியாதுன்னு. எவ்வளோ அழகா பொறிக்கிறேன் பாத்தியா கறியை, யாருக்கிட்ட புரியுதா? நான்லாம் அப்பவே 5 வயசுல அந்த மாதிரி. மாசம் மாசம் கேட்கறது குச்சி எடுத்து வைடா. ஏன்டா என் உயிரை வாங்குறீங்க? எல்லா வேலையும் நானே செய்யணுமாடா உங்களுக்கு? எல்லாம் தலை விதிரா உங்களுக்கு எல்லாம் வந்து மாட்டி.
ஏங்க நல்லா சமைக்கிறீங்க.
ஆ
அது நீங்கள் சமைக்கிறத பார்த்தானே அப்படியே நினச்சி போய் உக்காந்துட்டேன்.
ஆமா, நினைச்சு போய் உட்காந்துருக்க, நினைச்சு போய்.
அந்த அப்பன் கூட பக்கம் மூஞ்சில என்ன ஊத்திட்டு வீசுங்க.
ஆ
உன் மவுளுக்கே உன்னை பத்தி தெரியுது, அப்புறம் என்னடா பேசுற? உன் மவுளுக்கே உன்னை பத்தி எல்லாமே தெரியுது, எல்லா விஷயமும்.
சரி சரி.
இந்த எரி இருப்போம் பொரியல் ஒண்ணு கொஞ்சம் மாசம் மாசம் இருக்காம உப்பு இருக்கான்னு டேஸ்ட் பாரு, எப்படி சமைச்சிருக்கான்னு பாரு. என் கை பக்குவம். நம்ம பாரு ஹோட்டல் ஆரம்பிக்கலான்னு ஆரம்பிச்சுக்கிறோம், புரியுதா?
அந்த கையெழுத்தோட
நல்லா இருக்குன்னு பார்த்து சொல்லி எடுத்து கடிடி நறுக்கு புருக்குன்னு. என்னடி இப்படி தின்னா எப்படி உடம்பு தேத்துறது?
அந்த பக்கம் தான் வேலை.
நீ எப்படி உடம்பு தேத்துறது?
இல்லை இல்லை வெட்டுது.
நறுக்கு புருக்கு தின்னா தானே உடம்பு தேத்த முடியும்.
இதுதான் வேலை. இது பூரா வந்துருக்கு.
அடி வெந்திருக்குன்னு கேட்கல நானே. ஒரு பீஸ் எடுத்து கறி, நான் அப்பதான் நீ ஹோட்டல் வரை ஓப்பன் பண்ணலான்னு இருக்கிறேன், புரியுதா?
அம்மா நான் ஒன்று எடுத்துக்கிட்டா?
நான் எடுத்துன்றா நீ.
இது பாரு, இதுதான் வெந்திருக்கு.
இந்தா இப்படி தான் எடுத்துண்டா.
அங்க பாரு, ஒப்பனை பாரு, திருட்டடி திருட்டடி.
வெந்திருக்கா?
ஆ
ஆ
வெந்திருக்கு.
நீ மட்டும் திங்கிறியே, ஒரு வார்த்தை நான் பாக்குறேனே, இந்தான்னு ஒரு வாய் சொல்றியாடி.
இந்தாங்க அடிச்சு.
அது நீ கடிச்சுதா? சரி ஓகேடி.
ஆமா, இங்க பாரு. ஆ பாருங்க, வெந்திருக்கா?
அட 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 அட, ஐயோ என்னடி முனியாண்டி விலாசு விலாசு அந்த விலாசு.
வெந்திருக்குல.
என் கை பக்குவமே தனி கக்குமடி. நம்ம ஹோட்டலை ஓப்பன் பண்றோம், சக்சஸ் பண்றோம்.
நம்ம ரெண்டு பேரும் பேர் வச்சிருவோமா?
என்ன பேரு?
சொன்னா கபாலின்னு வச்சிருவோமா?
இது நல்ல ஐடியா தண்டி. சொர்ணா கபாலி ஹோட்டல் திருப்பு புதுசு ஓப்பன் பண்ணிடுவோம்டி.
என்ன சொல்றீங்க?
உன் அப்பனா பாரு
சுத்தமாக ஓடாது. நீங்களாம் ஹோட்டல் வச்சீங்கன்னா.
என்ன ஒண்ணு பாருங்க.
மரியாதை அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன். உனக்கு உனக்கு வேலை வேணுமானவா?
ஆ வா, இதேமாரி சமைச்சா எவன்டா திம்பாங்க அவன் கடையில் வந்த?
வேலை வேணுமானவாயா? வெளியில சொல்லாதடா, ஏன்டா என் மானத்தை வாங்குற?
அதுக்கு
உங்கள் கடை ஓஹோன்னு ஓடுற மாரி என்ன நான் சொல்கிற மாரியே கேளுங்க.
சொல்றா அப்படியே என்ன இருக்குது?
என்னன்னு வைக்கிறீங்க தெரியுமா பேர்?
ம்
டைமண்ட் பாபுன்னு வை,
பத்தியா உங்க அப்பனை
நான் வந்தேனா அவங்க கேளுங்க.
பக்காவாக ஓடும்.
யாரு நான் வந்து அப்புறம் என்னடி உன் அப்பனுக்கு எல்லாமே கிரிமினல் புத்தியாவா போகுது.
நான் எதுவுமே சொல்ல அப்படின்னு பேசிட்டு மூஞ்சில ஊத்திடுவேன்.
நானா தப்பாவா சொல்கிறேன்?
வேலைக்கு
ஒரு ஆசைப்பட்டேன், ஒரு சின்ன ஆசை, ஒரு டைமண்ட் பாபுன்னு பேர் வைங்க.
சரி ஒரு ஏண்டி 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 அவன் ஏதோ பேரு கஷ்டப்பட்டு கேட்கறான், நம்மளை சுற்றி சுற்றி வரான். மேலே டைமண்ட் பாபு துணை, கீழே வந்து குட்டி சொன்னா கபாலி ஹோட்டல் சொல்லி திருப்பி ஓப்பன் பண்றோம், நம்ம பிசினஸ் டெவலப் பண்றோம்.
உங்க இஷ்டம்.
ஆ
போடு.
ஆனா ஒண்ணு,
ஆ
ஆ ஆமா, ஏய் நாங்கள் அப்பப்போ உள்ள போவோம், அதெல்லாம் கேட்கக்கூடாது, புரியுதா?
நம்ம பிரச்சனைக்கு இவன் வரக்கூடாது. ஆமா, அப்புறம் என்னைக்கு வரக்கூடாது. ஏன்னா
நான்
ம்
பாத்துக்கங்க, அப்புறம் என்னைய சொல்லக்கூடாது.
எனக்கு வந்து நான் கேட்குற வேலை தான் எனக்கு ஒன்று.
என்ன வேலை உனக்கு?
எனக்கு பணம் வாங்கி போடுற வேலையாக இருக்கணும்.
உனக்கு பணம் வாங்கி போடுற வேலையா?
ஆமாம்.
அப்புறம் மற்ற வேலை அந்த எச்செல்லாம் இதெல்லாம் யார் எடுப்பா?
நீ வாடகை இருந்தா நாங்க வாடகை இருந்துக்கிறோம்.
ஆ அது அப்போ எப்போக்கும் வந்து வந்து எடுத்துக்குவோம்.
எச்செல்லாம் யார் எடுப்பா? நான் எடுத்துட்டு போடுவா. சரிடி வேலை.
ஆனா நீ வாடகை இருந்தா நாங்க வாடகை இருந்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் நல்லா கறிலாம் பொறிக்கிறேனா? ஆ நல்லா பொறிக்கிறேனாடி. சீக்கிரமாக நம்ம ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறோம், கபாலி சொர்ணான்னு. ஓகேவா? தமிழ்நாட்டிலே நம்பர் 1 ஹோட்டல் நம்ம ஹோட்டலில் தான் வரணும். என்னடி காசு பணம் சம்பாரிச்சு நம்ம வெளியில் போய் சம்பாரிச்சாலும் உள்ளூரில் சம்பாதிக்கிறது இதுவே கிடையாதுடி, புரியுதா?
அது இல்லை, நம்ம ஊர் கட்டம்.
என்னத்தையும் முடிஞ்சு போன கட்டம். நல்லா கிட்ட வந்து போறே, மச மசனே கிட்ட வாடி. உண்ணா ஏந்திரி போறே, ஏந்திரி. குந்தாணி மாவள நல்லா தின்னு திரும்ப வீட்டுல உட்காந்துக்கிற நீ. ஏந்திரி போறி, கறி போறி, புடிஞ்சு போறி, நல்லா போறிமா. போண்டி போண்டி, நிப்பாட்ரி. இங்க ஒன்று போறி. ம், போறி, எல்லாத்தையும் போறி போறி. நல்லா அருமையாக போடுறியடி. தண்ணி உங்கள் அப்பங்காரன் பார்த்து ஊர் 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 மாறி மாறி கல்யாணம் பண்ணுறான்.